அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல். அதிகாரம் 71, குறிப்பு அறிதல். குறள் எண் 705. குறிப்பின் குறிப்பு உணரா ஆயின் உறுப்பினுள் என்ன பயத்தவோ கண். குறிப்பின் குறிப்பு உணரா ஆயின் உறுப்பினுள் என்ன பயத்தவோ கண். ஒருவன் முகக்குறிப்புகளைக் கொண்டு உள்ள குறிப்புகளை உணராவிட்டால் கண்களால் ஒரு பயனும் இல்லை. ஒருவன் முகக்குறிப்புகளைக் கொண்டு உள்ள குறிப்புகளை உணராவிட்டால் கண்களால் ஒரு பயனும் இல்லை. குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.